குழுத்தொகுதிகளை பொறுத்தவரை தற்போது 17ஆக உள்ள எண்ணிக்கை இனி 18க்கு உயரும். நான்கு உறுப்பினர் குழுத்தொகுதிகள் மொத்தம் எட்டு. புதிதாக அமைக்கப்பட்டுள்ள பொங்கோலும் பாசிர் ரிஸ் சாங்கியும் அவற்றுள்ளடங்கும். Bishan Toa Payoh, Jalan Besar, Marsiling Yew Tee, Sengkang ஆகியவற்றில் எல்லை மாற்றங்கள் இல்லை. தற்போது ஜூரோங்கில் இருக்கும் ஒரு வாக்களிப்பு வட்டாரம் ஹாலண்ட் புக்கிட் தீமாவுடன் இணைக்கப்படும். ஒவ்வொரு தொகுதியிலும் 93,000 முதல் 126,000 வாக்காளர்கள் வரை இருப்பார்கள். ஐந்து உறுப்பினர் குழுத்தொகுதிகள் மொத்தம் 10. புதிய Jurong East, Bukit Batok, West Coast, Jurong West குழுத்தொகுதிகள் அவற்றுள் அடங்கும். நீ சூனில் மாற்றமில்லை. ஒவ்வொரு தொகுதியிலும் 131,000 முதல் 161,000 வாக்காளர்கள் வரை இருப்பார்கள். கூடுதல் தொகுதிகள் இப்போது இரட்டை பெயர்களை கொண்டுள்ளன. உதாரணத்துக்கு மரீன் பரேட், பிரெடல் ஹைட்ஸ். தொகுதிகளுக்குள் வரும் வட்டாரங்களின் அடையாளங்களை நன்கு பிரதிபலிப்பதே இதன் நோக்கம் என்று குழு தெரிவித்தது.